வணக்கம். கதைக்குள்ள போலாமா? வழக்கம் போல சண்டை ஆரம்பித்து விட்டது. ஆனால் சற்றே கூடுதல். யார் உயர்ந்தவன் என்றுதான். யாருக்கு மத்தியில் சண்டை? ஐந்து விரல்களுக்கு மத்தியில்தான். சரி, இன்றோடு முடிவு செய்து விடலாம். ஒவ்வொருவராக தன் பக்க நியாயத்தை சொல்லுவோம். யார் உயர்ந்தவர் என்று அதை கொண்டு முடிவு செய்வோம் என்ற கருத்தை எல்லா விரல்களும் ஏற்றுக்கொண்டன. தன் பக்க சிறப்புகளை சொல்ல எல்லா விரல்களும் ரூம் போட்டு யோசித்தன. கடைசியில் கூட்டம் தொடங்கியது. முதலில் ஆரம்பித்தது கட்டை விரல். நான் தான் உங்கள பலவான். நீங்க நாலு பேரும் ஒரு பக்கம் நின்னா கூட நான் ஒரு பக்கம் தனியாக நிற்பேன். உங்க எல்லாருக்கும் சமமா. பேனா பிடிச்சி எழுதும்போது நீங்கள் நாலு பேரும் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். கையை குழிவா ஆக்கி எதை பெற்றாலும் தேக்கி பிடிக்கும் சக்தியா நான் இருக்கிறேன். கதை கேட்குறவங்க வேணா கையை குழிவா ஆக்கி பார்க்கலாம். வெற்றி என்ற சொல்லுக்கு என்னத்தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன் நிறுவன விளம்பரங்களிலும் கூட தம்ஸ்அப் விளம்பரம்லாம் நீங்கள் பார்த்ததில்லையா? நாள் பூரா சொல்ல முடியும். இதே போதும்னு நினைக்கிறேன். நான் தான் உயர்ந்தவன்னு ஒத்துக்க. ஏய், என்னப்பா ஓவராக பேசுகிற? எந்திரிப்பா. எல்லாரும் நில்லுங்க. நேரா நிமிந்து நில்லுங்க. பாரு பாரு யார் உயரம்னு என்று ஒரே போடு போட்டது நடுவிரல். சும்மா இருக்குமா ஆட்காட்டி விரல்? எதை சுட்டி காட்ட வேண்டும்னாலும் நான் தான் தெரியும்ல. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஏன் நம்பர் ஒன்றுக்கு கூட ஏக போக அதிபதி நான் தான் என்று முடித்தது ஆட்காட்டி விரல். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இங்கு பொருள் என்பது தங்கத்தை குறிக்கிறது. யாரை நம்பி போடுறாங்க? நான் தான் வெயிட்டுன்னு விளக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மின்னும் மோதிரத்தை தலைக்கு மேல் உயர்த்தியது மோதிர விரல். நாலு விரலும் இப்போது சுண்டு விரலை பரிதாபமாக பார்த்தன. சுண்டு விரல் முகத்தை மூடியபடியே அழுது கொண்டே இறைவனிடம் ஓடியது. எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றதுக்கு இருக்குது. நான் என்ன சொல்றதுன்னு கடவுள்கிட்ட கேட்டுச்சு. கடவுள் சொன்னதை கேட்டு அதன் முகம் பிரகாசித்தது. வேகமாக ஓடி வந்தது. மற்ற விரல்களின் ஏளன பார்வை, நீ என்ன சொல்ல போற அப்படின்னு இருந்தது. இறைவனை வணங்கும் போது முன்னிலை வகிப்பது யார்? ஆண்டவனின் அருகாமையில் உங்களை விட நெருக்கத்தோடு இருப்பது யார் என்று கேள்வி கேட்டது. எல்லா விரல்களும் ஆம், நீதான், நீயேதான் என்று ஒத்துக்கொண்டன.
வெற்றியின் ரகசியம் நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் இல்லாமல் இருப்பதுதான். நிலை உயர உயர பணிவு கொண்டால் உலகம் உன்னை வணங்கும், கவிஞர் கண்ணதாசன் கூறியுள்ளார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. Every one is unique. அதுபோல குறைபாடுகளும். குறைகளை இனம் கண்டு கொள்வதற்கு பிரயத்தனம் செய்யாமல் தனித்தன்மை திறமைகளை, அதாவது ஸ்பெஷாலிட்டிஸ், இனம் கண்டு அதை நிறுவன வெற்றிக்கு உபயோகப்படுத்துங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.